Hi friends, welcome to Janani's World. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் திருப்பஞ்சலி கோயிலுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், காலையிலே எழுந்திரிச்சு எல்லாம் கிளம்பிட்டோம் குளிச்சுட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியில் சும்மா உங்களுக்கு வீடியோ காமிக்கலான்னு எடுத்தேன். திருப்பஞ்சலி போயிட்டு அங்கே சிவன் கோயில் தான். சிவன், யமதர்மர் எல்லாம் இருப்பாங்க. அந்த கோயிலை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வர வேண்டியதுதான். இன்றைக்கி சனிக்கிழமை, சனி பிரதோஷன்றதுனால நாங்கள் போனோம். இங்கே பாருங்கள், கோயிலுக்குள்ளார என்ட்ரி ஆயாச்சு, போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்க அப்பாவும் மகனும் போய்கிட்டு இருக்காங்க. செம்ம கும்பல் ஃப்ரெண்ட்ஸ். லீவு நாள், எல்லாம் ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்களா, அதனால் செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. இந்த சைடு தான் நம்ம யமதர்மர், சிவபெருமான் யமன் தர்மருக்கு உயிர் கொடுத்த இடம் இதுதான். இந்த சைடு தான் போகணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம கும்பல். இன்னும் உள்ளார பயங்கர கும்பல். அது விளக்கு போடுற இடம். இது மெயின் என்ட்ரன்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிக்கெட். இங்கே வந்து நிறைய பேர் பரிகாரம் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் ஆகாதவங்க, குழந்த இல்லாதவங்க, இந்த மாதிரி நிறைய பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. என் பொண்ணை பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போனோம், உள்ளார போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோமா. அங்கே ஒரு அறுபதாம் கல்யாணம் நடந்துருந்துச்சு. இந்த கோவிலில் அறுபதாம் கல்யாணமும் பண்ணுவாங்க. செம்ம சூப்பர். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் மாமனார் மாமியாருக்கும் அறுபதாம் கல்யாணம் இங்கே தான் பண்ணியிருக்கோம். நாங்கள் இன்றைக்கி போனப்பையும் ஒருத்தவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. சாமி அங்கே உள்ளாரெலாம் வீடியோ எடுக்கக்கூடாது. நாங்கள் சாமி கும்பிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
முடிச்சு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த வீடியோ கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.